எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் உங்களை எல்லாம் வரவேற்கிறோம். எங்களோட கிராஃப்ட் பஜார் 2025, எங்களோட ஆர்கனைசேஷன் கிராஃப்ட்ஸ் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு 1988ல இருந்து இயங்கிட்டு இருக்காங்க. பஜார் ஆல்மோஸ்ட் அந்த டைம்ல இருந்தே, அந்த காலத்துல இன்னமும் கஷ்டம், எல்லாரோடைய ஆர்டிசன்ஸோட போய் மீட் பண்ணி அவங்களோட கான்டாக்ட்லாம் வாங்கி அவங்களை இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வாங்க, நம்பிட்டு வாங்கன்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து கொண்டு வரது அப்போலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது வளர வருஷா வருஷமா வளர்ந்து வளர்ந்து நாங்கள் வந்து not only are we getting artisans directly, அவங்களோட சேர்ந்தும் வேலை பண்ணுறோம். லைக் இந்த தடவை வந்து லம்பாடி கிளஸ்டரோட ஆந்திராலேருந்து மங்கள்கிரி சாரி வாங்கி அவங்களோட ஆர்டிசன்ஸோட இந்த ஒர்க் பண்ணி, ஹேண்ட் ஒர்க் பண்ணி, இப்போ நான் கட்டியிருக்கிற சாரி அந்த ஒர்க்கு, அவ போட்டிருக்கிற ப்ளவுஸு எல்லாமே அந்த மாதிரி நாங்கள் அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கோம். அது தவிர சாஃப்ட் ஸ்டோன் கல்ச்சட்டி, அவரும் எங்களோட பல வருஷமா ஒர்க் பண்ணவர், அவர் இருக்காரு. கட்ச்ல இருந்து அந்த மாதிரி கேரளாலேருந்து பல ஆல் அக்ராஸ் இந்தியாலேருந்து ஆர்டிசன்ஸ் வந்திருக்காங்க. அண்ட் இங்கே வந்தால் என்ன சிறப்புனா, நீங்கள் டைரெக்டாக அந்த ஆர்டிசன்ஸை மீட் பண்ணலாம். அவங்க அவங்க கையாலேயே செஞ்ச பொருளை வாங்குற வாய்ப்பும் கிடைக்கும். அவங்களோட பேசலாம், அவங்க என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இந்த பஜார்னால உருவாகுது. இவங்க Mrs Lakshmi Ramachandran and Mrs Sujini Balu பல வருஷமா இந்த பஜாருக்கு வந்து, சரண்யா ராம்குமார் அவங்க இல்லை இன்னைக்கு, பட் எல்லாரும் அவங்க சேர்ந்து போட்ட எஃபர்ட்ல வர்றது தான் இந்த பஜார் வருஷா வருஷமா. ஸோ அவங்கக்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேளுங்க.